தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
சில பேருக்கு அது அரசியல், அது செய்தாதான் அவங்களுக்கு பத்திரிகையில விளம்பரம் வரும், 4 பேர் இருக்கிறோம், அரசியலை காட்டிக்கலாம் முகத்தை. சில பேருக்கு வந்து இதை பத்தி பேசினாதான் எதிர்கட்சிகளை வந்து ஏதாவது ஒரு சீட்டு கொடுப்பாங்களான்றது.
அடுத்த மாதம் தீப திருநாள் கொண்டாட்டம் நடைபெற இருக்கிறது. அதை முன்னிட்டு இம்மாதமே நாட்டில் உள்ள பெரும்பாலான இடங்களில் தீபாவளி சந்தை வருடா வருடம் சிறப்பாக நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. தீபாவளி சந்தை நடத்துபவர்கள் பெரும்பாலானோர் என்ன மாதிரியான பிரச்சினைகளை எதிர்நோக்குகிறார்கள் என்பது குறித்த உண்மைகளை போட்டு உடைத்தார் மாண்புமிகு கணபதி ராவ் வீரமான் அவர்கள். என்றுமே மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு மாண்புமிகுவாக திகழும் முன்னாள் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரும் கோலகிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாண்புமிகு கணபதி ராவ் அவர்கள் கூறியதாவது:
நீங்க பாருங்க, நான் என்ன சொன்னாலும் என்னை அடிக்க போறாங்க. இதை பாருங்க, நான் வந்து ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்திருக்கிறேன், அதே கிளைங்களை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். எனக்கு செருப்பு மாலை வச்சு எனக்கு அலங்கரிச்சிருக்கிறாங்க. அதே இடத்துல இல்லாத கடைகளுக்கு வந்து எனக்கு 10 கடை இருக்குன்னு என் மேல புகார் பண்ணி இருந்திருக்கிறாங்க. நான் பதில் புகார்லாம் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி பேச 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 சில விஷயங்கள் வந்துங்கய்யா, வியாபாரத்தோட நோக்கத்துக்காக அவங்க என்ன வேணுமோ பேசுவாங்க. அதற்காக வியாபாரிகள் எல்லாரும் கெட்டவர்களும் கிடையாது, அரசு அதிகாரிகள் எல்லாம் நல்லவர்களும் கிடையாது. இங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா, இந்த தடவை இல்லை, கடந்த 2 தடவையும் நான் எந்த விதமான தலையீடும் என்னோட தலையீடு இல்லை. அவங்களுக்கு வந்து அங்க இருக்கிற 3-4 இயக்கங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது இவங்களுக்கு இவனும் இல்லை, அவனுக்கு அவன் இல்லை, அப்ப இவரு தேடி வருவாரு. ஓ, எல்லாருமே அவங்க சொந்தக்காரங்க கொடுத்துட்டாங்க, ஏன் போதுங்கய்யா, என்னை விட்டுருங்க. எனக்கு வந்து நான் நினைக்கிறேன், என்னுடைய ஒவ்வொரு அறிக்கைகளும் சரி, பார்லிமெண்ட் குரலும் சரி, நான் வந்து என் மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி பேசுறேன். யாரோ ஒருத்தங்க என்னை தூண்டி விட்டு பேசுறது கிடையாது. ஒரு மொழி சம்பந்தப்பட்ட விஷயமாக தமிழ் பள்ளி மாணவர்கள் விஷயமானாலும் சரி, சமீபத்தில் நான் பேசிய பல பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 13வது மலேசியா திட்டத்தின் கீழ் உள்ள பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெருமளவுல சர்ச்சைகள் உருவாக்கி இருந்தேன். பல கேள்விகள் வந்து அதோட ஒதுக்கீடுகள், மித்ரா சம்பந்தப்பட்ட ஒதுக்கீடு, சில பேருக்கு அது அரசியல், அது செய்தாதான் அவங்களுக்கு பத்திரிகையில விளம்பரம் வரும், 4 பேர் இருக்கிறோம், அரசியலை காட்டிக்கலாம் முகத்தை. சில பேருக்கு வந்து இதை பத்தி பேசினாதான் எதிர்கட்சிகளை வந்து ஏதாவது ஒரு சீட்டு கொடுப்பாங்களான்றது. ஏன் எனக்கு இந்த அரசியல் தேவையில்லை, இந்த முகவரி எனக்கு தேவையில்லை. சில பேர் உண்மையான கஷ்டப்படுறவங்க போய் பேசுறாங்க. ஐயா கவுன்சிலர்னு இருக்கிறாங்க, சட்ட அந்தந்த இடத்துல கவுன்சிலர் இருக்காங்க, கவுன்சிலர்கிட்ட புகார் பண்ண வேண்டிய விஷயங்கள் வந்து கவுன்சிலர் தான் சொல்லணும். அதை அடுத்து பார்த்து அந்த கவுன்சிலர்ன்றவங்க வந்து அங்க மேல கொண்டு போற விஷயங்கள் தான் அங்க இருக்கின்ற ஊராட்சி மன்றங்கள். இந்த ஊராட்சி மன்றங்கள் தான் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதோடைய எல்லா எப்ரூவலும் எங்கெங்க பார்க்குறாங்க. இதுல நம்ம வந்து ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க தமிழ்ல பழமொழி. இங்க நம்ம வியாபாரிகள் வந்து பல இயக்கங்களை வைத்துக் கொண்டு பல பேர் பல விதமா இருந்துகிட்டு ரெண்டு பட்டு நீ போய் 500 கொடுக்குறேன்னா அவரு போய் சொல்றாரு நான் 700 கொடுக்குறேன் எனக்கு கொடுத்துருன்னு சொல்லி அவரு தான் பேசுறாங்க. ஐயா இது உங்களோட கடையை பிடிங்க ஒரு மலாய்க்கார்ட்ட கொடுக்கல, இன்னொரு தமிழர் தான். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? பல ஐயா 10 வருஷமா நான் எஸ்கோ இருந்துட்டீங்கய்யா, அந்த கிள்ளைங்கனால கையெடுத்து கும்பிட விட்டு ஓடிடுறாங்க. அந்த விஷயங்கள் வந்து ஏன் யாருமே வந்து தேர்தல் நேரத்துல வந்து உதவியெல்லாம் செய்ய மாட்டாங்க, பயப்படாதீங்க. அதுக்காக தேர்தல் உதவி செய்ய அதனால நீங்க கவனிக்கலையா, அதெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து தேர்தல்ன்றது வேற. தயவு செய்து இந்த வியாபாரத்துக்கு இது கொண்டு வந்து அதை வந்து சிண்டு முடிக்க வேணாம். யாருமே உண்மையா இருங்க, இருக்க பாருங்க. வியாபாரம் செய்யறீங்களா கண்டிப்பா அவங்களுக்கு இருப்போம். இன்றைக்கு எனக்கு கடைசி தகவல் படி கிள்ளைங்களை லோரும் திங்காட்டுல வந்து அங்க இருக்கிற பெரிய கடைக்காரர்கள் நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல பெரு கடைக்காரர்களோட சங்கம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முழு ஆதரவு கொடுத்து இந்த இடத்துல கடைகள் போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு கைப்பட எழுதி கொடுத்துருக்காங்க, இங்க இந்த ரோட்ல வைக்காதீங்க, வேற இடத்துல கொண்டு வைக்க சொல்லி. அப்ப அதுக்கு நான் கடிதம் எழுதி இருக்கு செய்ய முடியும். போஸ்ட் வந்து நான் வந்து டிசிஷன் மேக்கர் கிடையாது. அதே போல நீங்க நினைக்காதீங்க இதுல ஆட்சிக்குழு டிசிஷன் மேக்கர் கிடையாது. இது வந்து ஃபுல் போர்டு, இந்த லைசனிங் போர்டுன்ற ஊராட்சி மன்றங்கள் தான். இதுல கிளைங்கள அதிகமான இந்திய கவுன்சிலரும் இருக்காங்க. ஸோ ஆகையால விஷயங்கள் பேசும்போது வந்து சில விஷயங்கள் பேசலாம். அரசியலுக்காக விளம்பரம் தேடி பேசுறவங்க சில பேர் இருக்காங்க ஐயா. நான் அந்த மாதிரி பேசல நினைக்கிறேன். நீங்க பாத்தீங்கன்னா என்னோட ஆர்டிகல்ஸ் கூட பாத்தீங்கன்னா நான் பாடி என் ஃபேஸ்புக்கில் போட்டு இப்போ போயிட்டே இருக்கிறேன். இப்போ சமீபத்தில் நான் ஒரு செய்த common exam for university entrance சொல்லி சமீபத்தில் ஒரு நான் இதுக்கு வந்து ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா STPM நம்ம தேர்வாக இருக்கட்டும். ஏன்னா மெட்ரிகுலேஷன் சண்டை போட்டு சண்டை போட்டு நம்ம வந்து ஓய்ந்து போயிட்டோம். ஏன்னா மெட்ரிகுலேஷன் போகும்போது கடைசியாக நம்ம எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைக்கல. சரி பிரைவேட்ல போய் படிக்க போனால் ரெக்கனைஸ் இல்லைன்றான். விளங்குதுங்களா ஐயா? நிறைய விஷயங்கள் வந்து சரி இதை படிச்சுட்டு இங்கேருந்து போயிட்டு வேலை வெளியே எடுத்து படிக்க ட்ரை பண்ணும்போது நம்ம வேண்டிய கோர்ஸுகள் கொடுக்க. அப்போ அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தேன், why not we STPM target பண்ணுவோம். ஆனால் STPMல நடக்கப்படுகின்ற ஓரங்கட்டப்படுவதும் ஒதுக்கப்படுவதும், அதாவது வந்து டிஸ்கிரிமினேட்டட் அண்ட் மார்ஜினலைசேஷன், தமிழ்ல வந்து ஓரங்கட்டப்படுவதும் ஒதுக்கப்படுவதும் இந்த STPM மாணவர்களுக்காக நடக்குது. ஆனா இந்த விவரங்கள் எல்லாம் அழகான முறையில விவரிச்சு எழுதினா கூட ஏதோ ஒரு தன்னை வந்து ஆவுன்னு இன்னைக்கு வந்து தன்னை செகு செகுன்னு ஃபேஸ்புக்கில் வந்துடுறானுங்க அவனை போட்டுக்கிட்டு. அது என்ன பட்டமானு தெரியலையா? நான் LLB owners நான் போடலையா, லாயர்னு சொல்லிட்டு போட்டு வரலைங்கய்யா. இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு தன்னை அப்படிதான் முகவரி தேடிக்கிறாங்க. அவங்களுக்கு முகவரி தேவை உண்மைங்களா ஐயா? இன்னைக்கு நிறைய பேர் இந்த சோசியல் மீடியால முகவரி தேடிக்கிறாங்க. தன்னை ஏதாவது ஒரு பேரை சொல்லிக்கிறாங்க முன்னுக்கு போட்டுக்கிட்டு உடனே அவங்க என்னமோ உலகத்திலே அறிவு ஜீவிகளாக இருந்துகிட்டு இவன் ஒரு முட்டாள், அது மரியாதை இல்லாத வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. அதனால இங்க வர வர பாத்தீங்கன்னா பேட்டி கொடுக்கறது விட்டு பண்ணி எல்லாம் தெரிஞ்ச முகனால நின்றுட்டேன். இல்லைன்னா நான் பேசாம போயிட்டே இருந்திருப்பேன். என்ன தெரியுங்களா ஐயா, வெறுத்து போகுது. அரசியல்ன்றது வந்து இங்க கண்டிப்பா ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் ரொம்ப முக்கியம்.
பப்ளிசிட்டி, விளம்பரம் இருக்கணும். அவங்க யாரு என்ன பேச வராங்க, 10 பேருக்கு போகணும் அவருடைய கருத்துக்கள் வந்து. உண்மைங்களா ஐயா? அது நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும். அப்ப அந்த ஒரு இதை விட்டு ஓடுறான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கணும்ல. ஏன்னா இன்றைக்கு வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க சோசியல் மீடியால வீடியோ எடுத்து பேசிட்டா அவரு தான் அடுத்து தலைவர். நம்மளோட இப்போ பாருங்க, ஒரு நிகழ்ச்சி நான் வந்து அழகான முறையில் இப்போ ஐயா இருக்காரு வச்சுங்களேன், தமிழ் ப்ரொஃபஸராக இருக்கட்டும், தமிழ் அழகா பேசட்டுமே, இவருக்கு டிக்டாக்ல எவ்வளவு லைக்ஸ் கிடைக்கும்? இந்த ஒருத்தர் வாட்டம் ஆச்சி பூச்சா தஞ்சாவூர்னு ஏதாவது வந்து பேசிட்டோம், அவரு டிக்டாக் லைக் எப்படி கிடைக்கும்? இல்லை ஒரு பொண்ணை விடுங்க, அது ஒரு குத்தாட்டம் போட்டோம், அது ஒரு டிக்டாக்ல என்ன இது வச்சு அதுக்காக சமுதாயத்தோடைய பாதைகள் இதுதான் நம்ம வந்து உர்ஜிதப்படுத்த முடியாது. நல்லது நன்மைகள் என்ன வேணும் என்றது வந்து 10 பேர் தான் லைக் பண்ணாலும் இவர் பேசுற கருத்துக்கள் முக்கியம் என்றதுல நம்ம தெளிவாகணும். அதனாலதான் நம்ம அதை ஊடகவியாளர்னு சொன்னேன். ஐயா உங்களுக்கும் கடமைகள் இருக்கு. உண்மைங்களா ஐயா? தயவு கூர்ந்து சமூக ரீதியாக சமய ரீதியாக நம்ம சிந்திக்கும் போது ஐயா, சமயம் நான் சொல்லும் போது வந்து இந்து சமயத்தை மட்டும் சொல்ல, கிறிஸ்துவமா இருக்கட்டும் இஸ்லாமியா இருக்கட்டும், போதனா முறைகள் வெவ்வேறா இருந்தாலும் நமக்கு வந்து கண்டிப்பாக நமக்குன்று ஒரு கடப்பாடுகள் இருக்கணும், கட்டுப்பாடுகளும் இருக்கணும். இது இல்லாம நம்ம பாட்டு பேசிட்டு போயிட்டே இருந்தோம்னா சரியா இருக்காது. ஆனா நான் அப்படிதான் சொல்லி ஆகணும். சரிங்களா ஐயா?
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.